அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சனி பகவான் ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருந்தாருன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப மோசம், அதாவது மோசமான விளைவுகளை நமக்கு ஏற்படும் அப்படின்னு அவர் வந்து கேட்டிருந்தார். அதாவது what is the most dangerous house for Saturn அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ பொதுவாக நமக்கு இந்த சனி பகவானை பொறுத்தவரை நமக்கு பிரமாணங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, அதாவது ஒரு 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 ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கும் போது அப்படி என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, மூன்று விதத்தில், மூன்றுன்னு இல்லை நிறைய விதங்கள் இருக்குது. அதில் சில பேசிக்காக சில விஷயங்களை ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. முதல்ல வந்து நம்முடைய லக்னத்துக்கு சனி பகவான் யார்? இப்போ உதாரணமாக ரிஷப லக்னத்துக்கு அவர் ஒன்பது பன்னெண்டு கூடியவர், துலா லக்னத்துக்கு நாலு ஐந்து கூடியவர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போது முதல்ல அவர் நம்ம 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 நம்மளுடைய லக்னத்துக்கு அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த லக்னத்துக்குரிய சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லி நாம் வந்து பார்க்கணும். மீன்வைல் காரக கிரகங்கள், அதாவது ஒவ்வொரு பிளானட்ஸுக்கும் நமக்கு வந்து ஒரு குண குண அதிசயங்கள், கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம பெரியவா சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போது சனி பகவானை பொறுத்தவரை நமக்கு வந்து பல விஷயங்கள் சொல்லலாம். இப்போ உதாரணமாக இப்போ உதாரணமாக நமக்கு வந்து இப்போ சனி வந்து நமக்கு ஒரு ஜாதகத்தில் ஆயுள், தொழில் சார்ந்த விஷயங்களை அவர் கவனிக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இதில் வந்து இன்னும் இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னா, ஒரு நம்மளுடைய ந நம்ம ஜாதகப்படி நமக்கு எப்போ ஒரு மோசமான நேரம் வரும், உதாரணமாக ஒரு நோய் அல்லது ரொம்ப கடன் வாங்கிறது, அவமானப்படுறது, அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல், காரிய தடைகள் ஏற்படுறது, கால் சம்பந்தமான நோய்கள், உதாரணமாக ஜாயின்ஸில் பெயின் சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் விபத்து ஏற்படுறது, ஆக்சிடென்ட்டு ஏற்படுறது, நம்முடைய பொருட்கள் களவு போகிறது, இது சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் சிறைவாசம், காராகிரக வாசம், அப்புறம் இடப்பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தோம்னா எனக்கெல்லாம் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி நடக்கும்போது அப்போ தான் நான் எம்சிஏ முடிச்சுட்டு சென்னைக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறேன், அந்த அந்த ஒரு நேரம். அப்புறம் வந்து புத்தி ஒரு அந்த நேரம் நமக்கு சரியானபடி நமக்கு புத்தி வந்து சரியில்லாமல் நமக்கு வந்து போகிறது. அதாவது நம்ம நல்லா திங்க் பண்ணியும் ஒரு தப்பான டெசிஷனை எடுக்கக்கூடிய ஒரு நேரம், பகை, இந்த மாதிரியான பல விஷயங்களை நமக்கு வந்து சனி பகவான் நமக்கு சொல்கிறார். பட் இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, அப்புறம் ஏழரை சனி, இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதனுடைய வீரியம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஜாதகப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம். பட் இப்போ அவங்க கேட்டிருக்கிற கேள்வி எப்படின்னா, ஜாதகத்தில் நமக்கு எந்த இடத்துல சனி பகவான் இருந்தால் நமக்கு ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்னு கேட்டு, இதை வந்து நம்ம மூணு விதமாக நாம் வந்து பிரிச்சுக்கலாம். எட்டாம், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அது வந்து கொஞ்சம் பயப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நமக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருடைய நம்முடைய கர்மாவை சொல்லக்கூடிய சில இடம் அது. ஸோ நமக்கு வந்து ஆயுள் பாவமாக இருக்குது, கர்மா கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடிய இடமா இருக்குது. அதாவது அஞ்சு ஒன்பது நமக்கு வந்து முன்னோர்கள் வழியாக சொன்னாலும் எட்டாம் இடத்தையும் கர்மாவை வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு, எட்டாம் இடத்தை எடுத்துக்க வேண்டியிருக்கு. அப்போது அந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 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 கொஞ்சம் சரியான சரியில்லாத விஷயம். ரெண்டாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடம் அதுவும் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தார் அப்படின்னா எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த பேச்சு வந்து குழந்தைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். அப்புறம் வந்து இந்த பணத்தை வந்து அவங்க கையாளக்கூடிய விதம், ஹேண்ட்லிங், மணி ஹேண்ட்லிங் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம, அது வந்து கொஞ்சம் மற்றதை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து சில பிரச்சனைகளை நாம் பார்க்கலாம். அப்புறம் வந்து குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை கட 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 கடன்னு பேசுறது, வார்த்தைகளை விட்டுறது, அதாவது திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரியாக்ட் பண்ணக்கூடிய தன்மை, இதெல்லாம் நமக்கு இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய இதில் வந்து நமக்கு நடக்கும். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு இதே ஈக்குவலான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் பிரச்சனை, குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வரக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பார்க்கலாம். இது ரெண்டு ஆஸ்பெக்ட் ஆச்சு. மூணாவது ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சனி. இவங்க எவ்வளவு நல்லது பண்ணினாலும், பன்னெண்டாம் இடத்துல ஒருத்தருக்கு சனி இருந்ததுன்னா இவங்க எவ்வளவு நல்லது பண்ணாலும் இவங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயர் கிடைக்கும். ஸோ அந்த அதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ரொம்ப, ஏன்னா எவ் இவங்க வாலண்டியராக போய் எவ்வளவோ நல்லது பண்ணுவாங்க, பட் கெட்ட பேர் தான் கிடைக்கும். நல்ல பேர் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, கெட்ட பேர் தான் கிடைக்கும். ஸோ சனி பகவானை பொறுத்தவரை எட்டாம் இடம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதில்லை. எட்டாம் இடம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடங்கள், மூன்றாவது பன்னிரெண்டாம் இடங்கள். மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.